வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்களா, அப்படியே சும்மா அதிரடியான ஒரு பக்கம் வேற லெவல்ல ஒரு பக்கம் கிளப்பி போட்டாங்க. நம்ம மல்லி எல்லாம் உண்மையா விஜய் கிட்ட சொல்லிடுறாங்க. விஜய் இதுக்கு மேல சும்மா இருப்பாரா? மல்லி தேவையில்லாம என் அக்கா மேல பழி போடாத, என் அக்காவை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மாப்பிள்ள மல்லி சொல்றது எல்லாமே உண்மைதான் மாப்பிள்ள, கொஞ்சமானா நம்புங்க மாப்பிள்ள, மல்லியை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியல, மல்லி பொய் சொல்ல மாட்டான், மல்லி பொய் சொல்ல மாட்டான்னு தெரியும். இருந்தாலும் என் அக்கா என் மேல உயிரா இருந்தாங்களே, அப்படிப்பட்ட அக்கா என்னை வெறுத்தாங்கன்னு சொல்லிட்டு கேட்கற போது எனக்கு எப்படி இருக்குன்னு தெரியுமா? மனசெல்லாம் புண்ணா இருக்கு. நான் என் அக்கா கிட்டே கேட்கறேன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்றேன்றாங்க. உடனே அந்த இடத்துக்கு நம்ம அக்காவுக்கு நியூஸ் போயிட்டு இருக்கு. உடனே பதறி அடிச்சுன்னு ஒரு பக்கம் துண்டாக்கான துணியாக்கான ஓடி வராங்க குடு குடு குடுன்னு. என்னடா விஜய் என்னாச்சு, ஏங்க வந்திருக்க? இந்த மல்லி இல்லாத போல அது இதுன்னு சொல்லிருப்பாலே வீட்டை வந்து என் கூட ஒரே சண்டை ரகல. வேணா ரஞ்சித்தை கூட கேள்றான். ரஞ்சித் வந்து ஆமா ஆமாமா கரெக்டா அந்த சொத்தெல்லாம் எனக்கு வேணும், அதான் விஜய் ஜெயிலுக்கு போயிட்டாருல்ல, விஜய் வர்ற வரையும் நான் தான் இந்த கம்பெனியோட ஓனரு, இனிமே அந்த கம்பெனி என் பேர்ல தான் இருக்கணும், நீங்க எதனா தேவையில்லாம ரன் பண்ணணும்னு பாத்தீங்க அவ்வளவுதான் பாத்துக்கோங்க, இது எல்லாமே என்னோட சாம்ராஜ்யம் அப்படின்னு சொல்லிட்டு உன் பொண்டாட்டி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சிட்டாடா. எனக்கு என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னே சொல்லிட்டு தெரியல. சரி ஓகே நான் இதை ஸ்மூத்தாக தான் ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லிட்டு முடியாதடி விஜய் கிட்ட கேட்டதா எதா இருந்தாலும் மூஞ்சி திருப்பின்னு வந்துட்டாடா. அதுக்கப்புறம் வெண்பாவை காணோம், ஊரு எல்லாம் தேடினாங்க. திடீர்னு நியூஸ் வந்துச்சு வெண்பாவுக்கு இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பதறி அடிச்சு ஓடியாந்தாங்க நாங்களும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அக்கா சூப்பர்க்கா, உங்களோட நடிப்பு எல்லாமே ஆஸ்கார் அவார்டு இல்லை, அப்படியே சும்மா எங்கேயோ தாண்டி போயிடுச்சுக்கா, வேற லெவல்ல நடிக்கிறீங்க, அந்த நடிப்புக்கே உங்களுக்கு எதாவது நான் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டுன்னு இருக்கேன், ஆனா என்கிட்ட கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லின்னு இருக்காங்க. என்னடா விஜய் என்ன பேசின்னு இருக்க, என்னை பார்த்தா உனக்கு அப்படி தெரியுதாடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்படியெல்லாம் தெரியலக்கா, கன்ஃபார்மே பண்ணிட்டுக்கா, நீ அப்படிதான்க்கா, உன்னெல்லாம் அக்கான்னு சொல்றதுக்கே எனக்கு அசிங்கமா இருக்கு, வாய் கூசுதுக்கா. ஒரு தம்பி வாழ்க்கையில முன்னேறணும், தம்பிக்கு கஷ்டம் கொடுக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் எல்லாரும் பார்ப்பாங்க, ஆனா நீங்க தம்பி சொத்தை அடிச்சு பிடிங்கி நாம முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுன்னு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கேவலமான கேடு கெட்ட கேரக்டர் யாருக்கு இருக்க நீங்களே சொல்லுங்க. உங்களுக்கு இந்த சொத்து தானே வேறையும், இந்தாங்க பிடிங்க, சைனை போட்டு சொத்தை கையில கொடுத்துட்றாங்க, அந்த சொத்தை வச்சு என்ன வேணா பண்ணிக்கோங்க, எப்படி வேணா பழிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொத்தை கொடுத்துட்டு இனிமே தயவு செஞ்சு கண்ணிலே முழிக்காதீங்க, வாழ்க்கையில தம்பி அப்படின்ற ஒரு உறவை சொல்லி வந்துடாதீங்க. உங்களை என்னோட இன்னொரு அம்மாவா தான் நான் பார்த்துட்டு வந்தேன், ஆனா நீங்க அம்மான்ற வார்த்தையை கொச்சப்படுத்திட்டீங்க, அக்கான்ற வார்த்தையும் கொச்சப்படுத்திட்டீங்க, இதுக்கு மேல உங்களுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை. உடனே நம்ம ராஜேஸ்வரி சிரிச்சுக்கிட்டே டே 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 தம்பி சொத்தை கொடுத்துட்டலாம் அதோட கம்முனுக்கணும், அந்த டைலாக் எல்லாம் விட்டுணும் கூடாது, எனக்கு சொத்து வந்துருச்சுப்பா நான் கிளம்புறேன்பா அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி அங்கிருந்து கம்பி நீட்டிடுறா. என்னடா இது இப்படிக்கிறா, கொடுத்த உடனே போயிட்டாலே, திரும்ப நீ வருவ ராஜேஸ்வரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு சிச்சுன்னு இருக்காரு. என்ன விஜய் நீங்க கஷ்டப்பட்டு உழைச்சதெல்லாம் இப்படி விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நான் மடையனா, அதுல வந்து நான் சைன் பண்ணிக்கிறதே பக்காவா கொஞ்சம் அப்படியே சும்மா மாத்தி சைன் பண்ணியிருக்கேன், இப்போ அவங்க மேலே கேஸ் சொல்லும், போர்ஜரி சைன் பண்ணி இந்த மாதிரி எனக்கே தெரியாம எட்டுன்னு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களவே இந்த கேஸ்ல சிக்க வைக்குவேன், அவங்க என்ன வெளியேறதான் இப்போ இனிமே அவங்க உள்ள போகாம இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொல்றாரு. அட்டட்டா விஜய்க்குள்ள இவ்வளோ ஒரு டேலண்டா வேற லெவலுங்க ஒரு பக்கம். அது மட்டும் இல்லாம இந்த கம்பெனில இருந்த பணம் எல்லாமே எங்க போச்சு எப்படி போச்சுன்ற விஷயம் எல்லாமே நம்ம விஜய்க்கு அவரோட ஆடிட்டர் மூலயமா தெரிய வந்துருது. அவனும் ஒரு பக்கம் விஜயோட கூட்டணியில் தாங்க இருக்காங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி மாட்டிற நிலமை வந்துருச்சு. அதனால இதுக்கு மேல நம்ம உண்மையை மறைச்சு வச்சோம்னா நம்ம காப்பாயிரும், நம்ம உண்மையை சொல்லிடலாம்னு சொல்லிட்டு விஜய் சார் இந்த மாதிரி எல்லாம் பண்ண சொல்றாங்க சார், எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல சார், என்ன சார் பண்ணட்டும் நீங்களே சொல்லுங்க சார், நீங்க எது சொல்றீங்களோ அதை அப்படியே நான் அச்சு பெறலாம செய்யறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதோ பாருங்க ஆடிட்டரே, நான் சொல்றதை மட்டும் செய், வேற எதுவுமே செய்யாத அப்படின்னு சொல்லிட்டு இப்படி அப்படி எப்படி எல்லாத்தையும் சொல்லி விட்டுறாரு. உடனே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே ஒரு சதி திட்டம் தீட்ட ஆரம்பிச்சிடறாங்க. இதுக்கு மேல பிரச்சனைன்றதே ஒண்ணும் இல்லை, ஓகே இவங்களே எல்லாமே பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம நினைச்சுன்னு இருக்கோம். ஆனா இந்த இடத்துல தான் கரெக்டா நம்ம ஆடிட்டர் அவரோட குரங்கு சேட்டையை காட்டுறாரு. என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம ரஞ்சித்துக்கிட்டையும் கோல் போறாரு, இங்கேயும் கோல் போறாரு. ரெண்டா பக்கம் காசா பார்த்தா ரெண்டு லாபம், ஒரே அடியா நாம கம்பெனி வச்சு ரன் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளான்ல இருக்காரு. ஆனா எல்லாத்தையும் புடிங்கின்னு போயிட்டு கோர்ட்ல வச்சு நல்லா ஊமை குத்து குத்த போறாங்கன்னு சொல்லிட்டு என்ன அந்த ஆடிட்டருக்கு தெரியும். மறுபக்கம் நம்ம ரஞ்சிதம் சொல்லவே தேவையில்ல, மாமா கிட்ட வந்து மாமா எல்லா உண்மையும் நான் சொல்லிடுறேன், நான் உங்க மேல உயிரே வச்சுன்னு இருக்கேன், நீங்க ஜெயில இருக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கல, எல்லாமே ராஜேஸ்வரி அம்மாவோட பிளான் தான், அவங்க தான் இது எல்லாமே பண்ணிருக்காங்க, என்னையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, எனக்கு இத்தனை நாள் பயமா இருந்துச்சு, ஆனா நீங்க ஜெயில இருந்து நான் வெளியே இருக்கிறது எனக்கு பிடிக்கல, நீங்களே கூடவே இருந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும், நீங்க என்னை விட்டு போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி சொல்லிருக்காங்க. இதை கேட்டது என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. மனசுக்குள்ளேயே அப்படியே சும்மா குமிரி குமிரி அழுதுன்னு இருக்காரு நம்ம விஜய். தான் அக்கா, அதுவும் கூட பிறந்த அக்கா தமிழை ஏமாத்திட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற போது நம்ம விஜய்க்கு ரத்தமெல்லாம் கொதிக்குது. ஒரு பக்கம் ரத்தம் கொதிக்குதுன்னா அப்படின்னா அவங்க உடம்புக்குள்ள ஃபயர் ஏதோ பத்திக்கிட்டு எரியுதுன்னு தானே அர்த்தம். விஜய் டக்குன்னு ஃபயரை இதுக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன், அவங்க வந்து அவிச்சுட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு காமெடியாக ஒருத்தர் பாக்குறாங்க. யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி தாங்க. ஏன்னா மல்லியை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம விஜய் மேல ரெண்டு பேருக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ஒரு லவ் வந்துருச்சு. விஜய் வந்து வெண்பாவை நல்லா பார்த்துக்கோ, கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் நான் வந்து டானு நிற்பேன், திரும்ப நம்ம வாழ்க்கையை நம்ம ஆரம்பிக்கலாம், இதுக்கு மேல யாருக்காகவும் எதுக்காகவும் நம்ம இருக்கக்கூடாது, முக்கியமா என் அக்காவது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதை கேட்டது நமக்கே ஒரு பக்கம் சர்ப்ரைஸாகவும் இருக்கு, ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கு. எப்படியோ நம்ம விஜய் திருந்திட்டாரு, இதுக்கப்புறமா விஜய் அவரோட ஸ்டைல எல்லாமே ஆரம்பிப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆரம்பிப்பாருன்னு சொல்லிட்டு ஒரு ஆசை தான். ஆனா என்ன பண்ண போறாரு ஏது பண்ண போறாருன்னு சொல்லிட்டு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். வாழ்க்கை எல்லாத்தையும் கத்து தருங்க. அந்த மாதிரி தான் நம்ம விஜய்க்கும் நிறைய பாடத்தை இப்ப கத்து தந்திருக்கோம். யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாது, எப்படியெல்லாம் இருக்கணும் எப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த பாடம் மூலியமா விஜய் யாரையும் நம்பாம வாழ்க்கையில அவரே சுயமா முன்னேற போறாரு. இதை பார்த்து நாமளும் ஒரு பக்கம் ரொம்பவே ஆர்வம் எக்ஸைட்மெண்ட் பண்ண போறோம். பாப்போம், மெல்ல மெல்ல எல்லாமே ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் மேல பாரத்தை போட்டு நாம நம்ம பாதையில கரெக்டா போயிட்டு இருந்தா எல்லாமே நமக்கு தேடி வந்து வாரி அள்ளி கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, நீங்க உழைச்சாதான் உங்களுக்கு சோறு, இல்லைன்னா ஒரு கூழும் யாரும் ஊற்ற மாட்டாங்க. அதனால எப்படி எப்படி இருக்கணுமோ அப்படி எப்படி இருந்து வாழ்க்கையை ரன் பண்ணு போக கத்துக்கணும். அதுதான் வாழ்க்கையோட புத்திசாலித்தனம். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.